எல்லாம் நிறைவாகட்டும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கக்கூடிய இடம். செந்தமிழ் கடவுள் அழகன் முருகன் கார்த்திகேயன் காங்கேயன் என்று பல்வேறு திருநாமங்களை பெற்ற நம்முடைய முருகப்பெருமான். கந்த கடவுள் நமக்கெல்லாம் சொந்த கடவுள். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ஆயுதெழுத்து 1 என்று சொல்வதைப் போல முருகப்பெருமானுக்கு கரங்களோ 12, கண்களோ 18, 2 திருவடியும் சிரசும் ஆயுத எழுத்துக்களைப் போல. தமிழ் கடவுள் முருகப்பெருமான், கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும். எப்பெல்லாம் நமக்கு பயம் ஏற்படுகின்றதோ அப்பொழுது முருகப்பெருமானை ஓம் சரவணபவ என்கின்ற திருநாமத்தை நாம் கூறினால் போது வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். அத்தகைய முருகப்பெருமானுடைய திருவருள் கேட்ட மாத்திரத்தில் கொடியவனையும் அடியவனாக்கினார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. கொடியவனையும் அடியவனாக்கினார். எப்படியெல்லாம் அரக்கர்கள் இருந்திருக்கிறார்கள். தேவகுணம், அசுரகுணம். அசுரனையும் தனக்கு வாகனமாக மாற்றக்கூடிய சக்தி கடவுளுக்கு இருக்கு என்று சொன்னால் அது முருகப்பெருமான் செய்தது போல முருகப்பெருமானை நினைத்தால் திருமணத்தடை நீங்கும். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் தொழில் விருத்தியாகும். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்கும். ஆனால் முருகப்பெருமானிடத்தில் எதை கேட்டாலும் குழந்தையாக ஒவ்வொருவரும் பிறந்தார்கள், மறைந்தார்கள், வந்தார்கள், சென்றார்கள் இருக்குமானால் முருகப்பெருமான் உதித்தான் உலகம். எம்பெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே தோன்றியவர், அவர் உதித்தவர். அவர் எப்படி சூரிய பகவான் உதிக்கிறாரோ அதுபோல அவர் உதித்து நம்முடைய வாழ்க்கையிலே இருளை நீக்கி ஒளியேற்றக்கூடியவர். முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் ஓம் சரவணபவ என்கின்ற திருநாமத்தை கூறினால் இன்பம் கிடைக்கும், துன்பம் விலகும், எல்லாம் நிறைவாகட்டும்.